நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா we padding சொல்லுவாங்க. பாருங்கள், ஏன் we but சொல்கிறாங்கன்னா, இந்த தாய் செடியை இது விதை போட்டு வளர்ந்தது நீளமாக இருக்கும், இல்லை ஒட்டை ஏதோ ஒரு ரகத்தை விதை போட்டு வளர்த்து மேலே கட் பண்ணிவிட்டு வி மாதிரி வெட்டிட்டு அதில் வி மாதிரி உள்ளே விடுவாங்க. உங்களுக்கு we shape தெரியும். இதுதான் வி பட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டிங் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஃபேமஸ், அப்புறம் வந்து கேரளாவில் ஃபேமஸ், நம்ம ஊர் பகுதியில் பண்ருட்டியில் இதான் வந்து கிராஃப்டிங் சொல்லுவாங்க, அப்ரோச் கிராஃப்டிங் சொல்லுவாங்க. நான் முடிஞ்ச ஒரு விளக்கப்படத்தை நான் வந்து உங்களுக்கு இதில் வைக்கிறேன். இதோட இதை பாருங்கள், இது வந்து ஒரு தாய் செடி, இதுவும் நாவல் செடி தான். இது தெரியுங்க தனியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சியான்னு சொல்லுவாங்க, வேற ஒரு வெரைட்டி. அதாவது வந்து ஒயிட் நாவல். இது ஒயிட் நாவலோட கட்டிங்ஸ். முதல்ல மிக்க நாம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இது வந்து விதைச்செடி. இது எப்படி விதைச்செடினா நம்ம விதை மூலமாக டேரெக்டாக போட்டு ஸ்டெம்லாம் பாருங்கள், எந்த வித ஒட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம இதை விதைச்செடி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் மேக்ஸிமம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் விதைகள் வந்தது. இதோட ஸ்பெஷல் என்ன, வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இயல்பாக இருக்கும், வறட்சியை நல்லா தாங்கும் விதைச்செடிகள் பொதுவாக. ஓகேங்களா. அடுத்தது பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்னைக்கு தேதி இந்தியாவிலே தலை சிறந்த ஒரு மெத்தட், பட்டிங்னு சொல்லுவாங்க, பட் பண்ணுறது சொல்லுவாங்க, பட் மெத்தட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பட்டிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் பட்டிங், நிறைய மெத்தட் இருக்குது. இது வந்து பேட்ச் பட் பண்ண மெத்தடு. பட்டிங்னா என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஸோ இருக்குங்களா, இந்த இடம் பாருங்கள். இப்போ இந்த இடம்னா இதை அப்படி கட் பண்ணிவிட்டு, பசுமை விவசாய நிகழ்வு வணக்கம். நான் உள்ளத்தனி ஒரு கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் நம்ம நிறைய விஷயம் பார்த்துருப்போம். பசுமை விவசாயத்தில் நிறைய விவசாயிகள் நிறைய வகை தகவலாம் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த விட நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நர்சரி ஆரம்பிச்சதுனால இந்த கண்டென்ட் பார்க்குறோம். பொதுவாக வந்து நர்சரியில் இல்லைனா வந்து வெளியில் செடி வாங்குறப்ப நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நம்மகிட்ட என்ன கேட்பாங்கன்னா, நம்ம கூட கன்சல்டர் இருக்கப்ப கூட என்ன கேட்டாங்கன்னா, அவங்க வளர இதுக்கு முன்னாடி நம்ம விவசாயிகளுக்கு ஆலோசனை நம்ம என்ன கேட்பாங்கன்னா, சார் விதைச்செடி பெஸ்ட்டா இல்லை ஒட்டுச்செடிகள் பெஸ்ட்டா, ஒட்டுச்செடி எத்தனை வகையான ஒட்டுகள் இருக்குது, எது வாங்கலாம் எது வாங்கணும் நிறைய பேர் கேட்பாங்க. இதில் ஏதாவது விலை மாறுமான்னு கேட்பாங்க. ஸோ நம்ம நிறைய விளக்கெல்லாம் கொடுத்துருவோம் வீடியோவில். இப்போ நாமளே நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம், யூடியூப் நர்சரி பேரில். ஸோ நம்மகிட்ட இருக்க அந்த ஒட்டுச்செடி வகையில் வந்து நம்ம வகைப்படுத்துகிறோம். ஸோ இதை வந்து விவசாயத்தை பார்க்குற விவசாயிக்கு எது வந்து சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்காது, எதுக்கு எது உகந்தது அப்படின்றது இந்த அத்தனை வகையிலையும் எல்லாமே வந்து தனிச்சிறப்புடையது. அதுக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸோ இது மூலிமா வந்து இதை பார்க்குற வியூவர்ஸுக்கு என்ன கிளாரி என்ன வந்து உங்களுக்கு தெளிவாகும்னா, நம்ம எந்த செடியை வாங்கலாம், நம்ம தேவையானது நீங்கள் செடியை வாங்க தயாராக இருக்கும். ஓகேங்களா. இப்போ நம்ம ஒன்றா பார்க்கலாம் வாங்க. முதல்ல மிக்க நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். இது வந்து விதைச்செடி. இது எப்படி விதைச்செடினா நம்ம விதை மூலமாக டேரெக்டாக போட்டு ஸ்டெம்லாம் பாருங்கள், எந்த வித ஒட்டும் இல்லாமல் இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம இதை விதைச்செடி ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் மேக்ஸிமம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் விதைகள் வந்தது. இதோட ஸ்பெஷல் என்ன, வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், இயல்பாக இருக்கும், வறட்சியை நல்லா தாங்கும் விதைச்செடிகள் பொதுவாக. ஓகேங்களா. சொன்னால் விதைச்செடி நம்ம வந்து உற்பத்தி, நம்ம பொதுவாக வந்து விதைச்செடியில் வந்து நம்ம நிறையா வந்து வைக்க தான் சொல்கிறோம். விதைச்செடிக்கு எப்பயுமே நம்ம ஆதரவு உண்டு. விதைச்செடியில் வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. பட் என்ன ட்ராபேக்னா, இன்னைக்கு உலகம் கமர்ஷியல் ஆயிடுச்சு. அந்த எல்லாம் வந்து வெரைட்டி வேணுன்றாங்க, ஒரே மாதிரி குவாலிட்டி வேணுவாங்க, நிறைய ஈல்டு வேணுங்களுக்கு விதைச்செடிகள் வந்து ஒத்துக்காது. ஏன்னா இந்த ஜாதிக்காய் செடி இது காய்க்க 7 ஆண்டுகள் ஆகும். இதில் வந்து ஆண் மரமாக வர வாய்ப்பு இருக்குது, பெண் மரமாக வர வாய்ப்பு இருக்குது. காய்ப்பு திறன் இதை நம்ம வந்து இதை குறிப்பிட முடியாது. ரொம்ப அதிகமாகவும் காய்க்கலாம், ரொம்ப குறைவாகவும் கேட்கலாம், காய்க்காமலும் போகலாம். அதனால் வந்து விவசாயிகளோட எண்ணம் என்னென்னா, நம்ம உங்களை உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கேட்கறதுனா எல்லாரும் ஒட்டுச்செடி வைக்க போகிறாங்க. நான் என்ன சொன்னேன், விதைச்செடி நீங்கள் தாராளமாக வைங்க, நீங்கள் வைக்கிற தேவையை பொறுத்து இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து செலவு அதிகம் வேண்டாம், நார்மலாக வந்தால் போனால் இருங்க, நீங்கள் விதைச்செடிக்கு போகலாம். நீங்கள் ஜாதிக்காவாக இருந்தாலும் சரி, பலாவாக இருந்தாலும் சரி, ரம்பூட்டான் அந்த மாதிரி நீங்கள் அரிய வகை பழம் சரி விதை செடி போகிறப்ப உங்களுக்கு சரியான லாபம் கிடைக்கும், பெருசாக லாஸ் ஆகாது. ஆனால் வந்து ரொம்ப பெரிய லாபம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? அதான் முக்கியம் என்னன்னா விதை செடியில் குறிப்பிட்ட ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் இயற்கையின் கையில் இருக்குது. நம்ம அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங். இதான் வந்து கிராஃப்டிங் சொல்லுவாங்க, அப்ரோச் கிராஃப்டிங் சொல்லுவாங்க. நான் முடிஞ்ச ஒரு விளக்கப்படத்தை நான் வந்து உங்களுக்கு இதில் வைக்கிறேன். இதோட இதை பாருங்கள், இது வந்து ஒரு தாய் செடி, இதுவும் நாவல் செடி தான். இது தெரியுங்க தனியாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சியான்னு சொல்லுவாங்க, வேற ஒரு வெரைட்டி. அதாவது வந்து ஒயிட் நாவல். இது ஒயிட் நாவலோட கட்டிங்ஸ். இது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செடியை பிடிச்சி இன்னொரு இந்த பிடிச்சதில் வந்து ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு இந்த செடியை அறுத்துருவாங்க, தாய் செடியை அறுத்துருவாங்க. அறுக்கிறப்ப இந்த மேலே ஒட்டப்பட்ட செடி வந்து நாளை காலப்போக்கில் விளையும். இதுதான் வந்து கிராஃப்டிங் செடின்னு சொல்லுவாங்க. இதோட விலை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும் மற்ற செடியில் கம்பேர் பண்ணுறப்ப. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒட்டு செடியில் கம்பேர் பண்ணுறப்ப கிராஃப்டிங் செடியோட விலை குறைவு. காரணம் என்னென்னா ரொம்ப ஈஸியாக ஒரு பெரிய செடியை ஈஸியாக ஒட்டிடலாம், சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஈல்டு வர மாதிரி இருக்கும். பட் நீங்கள் மற்ற ஒட்டு வகைகளை கம்பேர் பண்ணுறப்ப கிராஃப்டிங் செடியில் விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அது செடியோட தரமும் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பட் வந்து சில பேர் கேட்பாங்க, சார் நீங்கள் வைக்கிற மாஞ்செடி ரேட் அதிகமாக இருக்குது அங்கே கம்மியாக இருக்குன்னா, பொதுவாக எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, இங்கே நம்ம ஊரில் பாலூர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ண செடிகள் அதோட விலை வேறு மாதிரி இருக்கும். நம்ம கேரளா, திருச்சூரில் உங்களுக்கு கடியத்தில் வர செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டிங் பண்ண செடிகள் இல்லை we but பண்ணுது, அதெல்லாம் ரொம்ப விலை அதிகமாக இருக்க காரணம் என்னன்னா இதுதான் காரணம். இது ஈஸியாக ஒட்டிடுவாங்க, பெரிய செடியாக வந்துடும். ஓகேங்களா? அதனால இது கிராஃப்டிங் மெத்தட். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா we padding சொல்லுவாங்க. பாருங்க, ஏன் we but சொல்கிறாங்கன்னா இந்த தாய் செடியை இது விதை போட்டு வளர்ந்தது நீளமாக இருக்கும், இல்லை ஒட்ட ஏதோ ஒரு ரகத்தை விதை போட்டு வளர்த்து மேலே கட் பண்ணிட்டு வி மாதிரி வெட்டிட்டு அதில் வி மாதிரி உள்ளே விடுவாங்க. உங்களுக்கு we shape தெரியும். இதுதான் வி பட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பட்டிங் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் ஃபேமஸ், அப்புறம் வந்து கேரளாவில் ஃபேமஸ், நம்ம ஊர் பகுதியில் பண்ருட்டியில் முந்திரிக்கு ஃபேமஸ், விருதாச்சலம் பகுதியில் உங்களுக்கு முந்திரி இப்படி தான் ஒட்டு கட்டுவாங்க, வி பட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ரோச்சிங் கிராஃப்டிங்கை விட கொஞ்சம் குவாலிட்டியான மெத்தட். அது அதுக்கு அடுத்த மெத்தட் நல்லா செடி வந்து தரமாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் இதை மாதிரி பண்ணிக்கலாம். அதை மாதிரி வந்து இதில் வந்து சின்ன பரு தான் கட்டுவாங்க. அதனால வந்து இது அடுத்தது அதை விட இது கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும், அதை விட செடி கொஞ்சம் தரமாக இருக்கும். நீங்கள் நான் காலப்போக்கில் செடி வளர்ந்ததுன்னா அது உங்களுக்கு வீ பட் பண்ணது தெரியாது, உங்களுக்கு நல்லா தண்டு மாதிரியே அமைப்பு வந்துடும். உங்களுக்கு பெருசாக வந்து ஒட்டு கண்ண அமைப்பு தெரியாது. இது அதுக்கு அடுத்த லெவல். ஸோ நம்ம அதுக்கு அடுத்தது பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்னைக்கு தேதி இந்தியாவிலே தலை சிறந்த ஒரு மெத்தட். பட்டிங்னு சொல்லுவாங்க, பட் பண்ணுறது சொல்லுவாங்க, பட் மெத்தட். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் பட்டிங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் பட்டிங், நிறைய மெத்தட் இருக்குது. இது வந்து பேட்ச் பட் பண்ண மெத்தடு. பட்டிங்னா என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். ஸோ இருக்குங்களா, இந்த இடம் பாருங்கள். இப்போ இந்த இடம்னா இதை அப்படி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன பருவை மட்டும் பேர்த்து எடுத்துருவாங்க. இது பாருங்க, இந்த இடம் இருக்கு இல்லையா, இதை அப்படியே கட் பண்ணி எந்த செடியில் வந்து தரமான செடியோ எதை ஒட்டுமோ அதை வெட்டி எடுத்து ஒரு பெரிய உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செடி இருக்குங்களா, இந்த செடியில் அங்கே கொண்டு போய் அந்த செடியை ஒட்டிடுவாங்க. ஒட்டிட்டு நான் உங்களுக்கு முடிஞ்சால் ஃபோட்டோ வைக்கிறேன், அதை சுற்றி கவர் பண்ணி ரேக் பண்ணுவாங்க.
இந்த பரு வெடித்து வெளில வரப்ப இந்த தாய் செடியை வெட்டிடுவாங்க. வெட்டினதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதை வெட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் தாய் செடி. இதை வெட்டினதுக்கப்புறம் அந்த பரு வளர்ந்து பெரிய மரமாகும். இதுதான் பட்டிங் மெத்தட் சொல்லுவாங்க. இருக்கிற ஒட்டு மத்தலே இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப குவாலிட்டியான மரங்களை கொடுக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கான மரம், நல்ல என்ன சொல்கிறதுனா உங்களுக்கு தரமான செடிகள். இது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வரும். அது மாதிரி பட் பண்ணுறப்ப நிறையா ஃபெயிலியர் வரும். அதனால் வந்து எல்லா கிளைமேட்லையும் பட் பண்ண முடியாது. அதனால் வந்து மற்ற செடிகளை கம்பேர் பண்ணுறப்ப பட்டிங் செடி விலை கூடுதலாக இருக்கும். அதை வந்து நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். நாம் அடுத்ததாக பார்க்குறது பாருங்கள். இதை பார்த்தா உங்களுக்கு வந்து என்ன தோணுன்னா ஒரு விதைச்செடி ஃபீல் வரும். பட் இது விதைச்செடியில் இதுங்க ஸ்டிக்கரை பாருங்கள். இது வந்து ஒரு செடி வகை இம்போர்ட் பண்ணுது. இது மாதிரி இம்போர்ட் பண்ணுற விதை செடிகள் இல்லை கொஞ்சம் ரொம்ப காஸ்ட்லியான செடிகள் இல்லை ரொம்ப உடனே வேணுன்றவங்க என்ன பண்ணலாம், ஏர் லேயரிங் சொல்லுவாங்க. ஏர் லேயரிங் பண்ணுற செடிகள் தான் இது. ஏர் லேயரிங்னா என்னென்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு தரமான ஒரு செடி தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இந்த செடி ஏர் லேயரிங் பண்ணணும்னா தரமான செடி தேர்ந்தெடுத்து இந்த இடம் மாதிரி இது மாதிரி ஒரு நல்ல இடத்த தேர்ந்தெடுத்து இந்த இடத்த க்ளீன் பண்ணுவாங்க. கத்தியால் வச்சு சொல்லிட்டு இங்கே நல்லா மண் உரம் மண்ணை வச்சு நல்லா சுற்றி விட்டுருவாங்க. கட்டிட்டாங்கன்னா இந்த இடத்துல ஒரு 3 மாதம் 2 மாதத்துக்கு அப்புறம் வேறு ரூட் ஃபார்ம் ஆகும். அதை அப்படியே வெட்டிட்டாங்கன்னா இந்த பகுதிக்கு தனி செடி ஆகிடும். அதுதான் இந்த ஏர் லேயரிங். அது மாதிரி பண்ணி உற்பத்தி பண்ணப்பட்ட செடி இது. ஏர் லேயரிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சைக்கு சிறந்தது, வாட்டர் ஆப்பிள், அப்புறம் இந்த பிரெட் ஜாகர் சொல்லக்கூடிய அந்த மாதிரி பொருட்கள் நிறையா பண்ணுறாங்க. ஏர் லேயரிங் பண்ணுறப்ப என்னென்னா உங்களுக்கு நிறைய செடிகள் குவாலிட்டியாக கிடைக்கும். பட் அதில் வேர் ஸ்ட்ராங்காக இருக்காது. அதான் என்னென்னா தரமான வேர் இருக்காது. அது வந்து எல்லாமே சல்லி வேர்கள் தான் இருக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு அதுலேயும் நிறைய செடிகள் உற்பத்தி ஆகும். இது ஏர் லேயரிங் பண்ண செடி. இது வந்து விலை கம்மியாக இருக்கும். அது நீங்கள் கிராஃப்டிங் கம்பேர் பண்ணுறப்ப ரீசனாக அது ஈஸியாக வந்து போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இது விதைச்செடி மாதிரி தான் இருக்கும். இது வந்து குளோனிங் சொல்லுவாங்க, இல்லைன்னா பதியம் சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நல்லா வளர்ந்த செடிகளை எடுத்து, இப்போ இதான் வளர்ந்த செடினா இது மாதிரி ஒரு கிளைகளை வெட்டுவாங்க. வெட்டி லீஃபை கட் பண்ணிட்டு அந்த குச்சை கொண்டு போயிட்டு சேம்பர்னு சொல்லுவாங்க. ஒரு அதை வந்து உங்களுக்கு நர்சரிக்காரங்களுக்கு தெரியும். சேம்பர்னா அந்த செடி முளைக்க வைக்கிறது, ரூட்டிங் ஆரம்பம் டிப் பண்ணி இதை வச்சுட்டாங்கன்னா இந்த செடி நேராக வளர்ந்துடும். இது வந்து குளோனிங். க்ளோன் பண்ணுறப்ப உங்களுக்கு செடி வந்து அப்படியே வந்துடும். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், இது எது சார் பெஸ்ட்டுனா, உங்களுக்கு ஒரு செடியோட 100% அதே தன்மை வேணும்னா குளோனிங்கும் ஏர் லேயரிங் பெஸ்ட்டு. நீங்கள் ஒரு செடி வாங்க, ஒரு செடி பார்க்குறீங்க, அந்த செடி 100% அப்படியே கடத்தப்படணும்னா குளோனிங் ஏர் லேயரிங் ரெண்டுமே பெஸ்ட். ஏன்னா அந்த ரெண்டுல எந்த வித மற்ற செடியோட எந்த வித பார்ட்டும் வந்து இல்லை மிங்கிலாக இருக்காது. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் உங்களுக்கு ஒட்டு செடியில் என்னென்னா, உங்களுக்கு ஒட்டு செடியில் உங்களுக்கு கீழே போகிற சாய் செடி அதே செடியாக இருக்கலாம், அது குடும்ப சார்ந்த செடியாக இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு எலுமிச்சைக்கும் சாத்துக்குடிக்கும் நாரத்தையோட விதையை தான் ஒட்டு கட்டுவாங்க, ஃபேமிலியை ஒட்டு கட்டுவாங்க. உங்களுக்கு கத்திரிக்கு வந்து சுண்டைக்காயை வச்சு ஒட்டு கட்டுவாங்க, சப்போட்டாக்கு இலுப்பை விதை வச்சு ஒட்டு கட்டுவாங்க. அப்போ என்னன்னா கொஞ்சம் மரபு கொஞ்சம் மாறலாம், கொஞ்சம் அதோட குவாலிட்டி முன்ன பின்ன மாறலாம் ஒட்டு கட்டுறப்ப. ஆனால் உங்களுக்கு ஏர் லேயரிங்லையும் குளோனிங்லையும் எந்த வித மரபும் மாறாது, அப்படியே இருக்கும். பட் அதில் வேர் ஸ்ட்ராங்காக இருக்காது. ரெண்டுத்துக்குமே ஆணி வேர் இருக்காது. இதுக்கு ஆணி வேர் இருக்கும், கொஞ்சம் குறை கொஞ்சம் மரபு கொஞ்சம் மாறுபடும். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுங்கன்னா ஒவ்வொரு விதமான செடிகள்லையும் ஒவ்வொரு சின்ன சின்ன மாறுபாடு ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும்.
ஸோ விவசாயிகளுக்கு என்ன தேவை இருக்குன்னு பார்த்து அதுக்கு மாதிரி நீங்கள் செடியில் உற்பத்தி பண்ணிக்க வேண்டியதான். நீங்கள் காற்று உள்ள பகுதியில் விவசாயம் பண்ண போகிறீங்க, கடற்கரை ஓரம் விவசாயம் பண்ண போகிறீங்க, டெல்டா பகுதி விவசாயம் பண்ணால் உங்களுக்கு ஏர் லேயரிங் செடி செட் ஆகாது. ஏன்னா அதிக காற்று சாஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி இடத்த நீங்கள் இது மாதிரி அவாய்ட் பண்ணலாம். அது மாதிரி கடற்கரை ஓரத்தை நீங்கள் விதைச்செடிகள் ரொம்ப பெஸ்ட்டு. நல்லா காற்றடிங்கன்னா நீங்கள் விதைச்செடிகள் தான் உங்களுக்கு வந்து நீடிச்சு நிற்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி எனக்கு வந்து பயிர் ஈல்டு வந்தால் மட்டும் போதும், ஆனால் பியூராக வேணும், நான் எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன், அது மாதிரி பெரிய விஷயம் பண்ண போகிறேன்றப்ப நீங்கள் ஏர் லேயரிங் பிளான்ட், க்ளவுனிங் பிளான்ட் நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். அது மாதிரி ஒட்டு கட்டுற செடியிலையும் எனக்கு ரேட் பெருசாக முக்கியம் இல்லை, நான் நல்லா ஸ்ட்ராங்கான பிளான்ட் எனக்கு வேணும், நீங்கள் பட்டிங் ஒட்டு தான் பெஸ்ட்டு. நீங்கள் மா எடுத்தாலும் சரி, இல்லை பலா எடுத்தாலும் சரி, கிராஃப்டிங் ஒட்டு போகிறப்ப உங்களுக்கு ரேட் கம்மியாக இருக்கும். வருங்காலங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், குவாலிட்டி கொஞ்சம் குறையுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒட்டு பட்டை கம்பேர் பண்ணுறப்ப ஒட்டில் கொஞ்சம் குவாலிட்டி கம்மின்னு சொல்லி ஒரு சில நண்பர்களாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் கிராஃப்டிங் பண்ண செடி உங்களுக்கு பட் பண்ண செடி ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. நீங்கள் தேர்ந்து ஆனால் சில செடிகளை வந்து பட்டிங் செடி கிடைக்காது. வெள்ளை நாவெல்லாம் வந்து வெஸ்ட் பெங்காலேருந்து வருது, நமக்கு கிராஃப்டிங் பண்ண செடி மட்டும் தான் வருது. அப்போ நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரியும் அந்த செடியோட நீடை பொறுத்து நீங்கள் மாற்றிக்க வேண்டியது. உங்களுக்கு ஏர் லேயரிங் வேணுமா, ஒட்டு வேணுமா, சீடு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அது மாதிரி நல்லா ஆலோசித்து ஒரு செடி நீங்கள் வைக்க போனால் ஆலோசனை செஞ்சு வைக்கிறது தான் பெஸ்ட்டு. பொதுவாக வந்து எல்லாரும் எல்லா செடியும் எல்லாத்தையும் வைக்கக்கூடாது. அது மாதிரி மாடி தோட்டத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃப்டிங் பண்ண செடியும் ஏர் லேயரிங் செடி மட்டும் தான் செட் ஆகும். விதை செடிகள் வந்து பெரும்பாலும் ஒரு சில செடிகள் செட் ஆகாது. சில நர்சரியில் வந்து மாஞ்செடியை கூட விதை செடி வந்து மேலே வைக்கிறாங்க, அது வராது. இதே நீங்கள் கிராஃப்டிங் பண்ண செடி, பட்டிங் பண்ண செடி வரும். அது பண்ணீங்க எங்கே வைக்க போகிறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு சரியான நபர் நீங்கள் ஆலோசனை எடுக்கிறப்ப உங்களுக்கு தெளிவான தெளிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பிளான் பண்ணலாம். விவசாய பெருமக்களுக்கு இது மாதிரி ஒட்டுச்செடி, ஏர்லைங் செடி, இது மாதிரி செடிகள் தகவல் வேலை வேணும், நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் நர்சரியில் விதை செடிகளும் விற்பனை பண்ணுறோம், நாட்டு செடிகளும் விற்பனை பண்ணுறோம், ஒட்டு செடிகளும் விற்பனை பண்ணுறோம், ஏர்லைனிங் பண்ண செடிகளும் விற்பனை பண்ணுறோம். உங்களுக்கு என்ன மாதிரி செடிகள் வேணும்னு சொல்லுங்கள். உங்கள் மண், உங்கள் தரம், உங்களுடைய இடத்தை பொறுத்து நம்ம ஆலோசனை வழங்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செடிகளை எடுத்து நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம், வீடு தேவைக்கு வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.